ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு முக்கியமான சொல்யூஷன் எடுக்கிறதுக்காக தான் வீடியோ போடுறேன். நான் தெளிவாக பேசுகிறேன்றதுக்காக வீடியோ தள்ளி விட்டுறாதீங்க. அழுது அழுது பேசுகிற எல்லா வீடியோஸையும் கவனிக்கிறீங்களே, நான் இன்றைக்கி தெளிவாக கேட்க போகிறேன். அதே நான் அழுத மனநிலைமையில் இருந்த விஷயத்தை தான், சரிங்களா? யூடியூப் மூலயமா சம்பாரித்து என் குழந்தைங்கள நான் காப்பாற்றுறது தப்பாக சரியான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, பொழைக்கிறதுக்கு வழியே இல்லை, யூடியூப்லேயே சம்பாரித்து குடும்பம் நடத்தலாமா பார்க்குறீங்க, இப்படிலாம் கேட்குறீங்க, சரிங்களா? யூடியூப் சாதாரணமாக அதிலேருந்து ஒரு ரூபாய் எடுக்க முடியாது, அதுலேயும் உழைப்பை போட்டால் தான் எடுக்க முடியும் அப்படின்றது தெரியல. சரி ஓகே, ஒரு அஞ்சாறு பேர் கண்டினியூவாக கேட்குறாங்கன்னு பார்த்தா நிறைய பேர் கண்டினியூவாக கேட்குறீங்க. எவ்வளோ யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பெரிய லெவலுக்குலாம் வந்திருக்காங்களே. பிஸ்னஸ் பண்ணி முன்னேறினவங்களை விட, வேலைக்கு போய் முன்னேறினவங்களை விட யூடியூப் மூலயமா முன்னேறினவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கள ரோல் மாடலாக நான் வச்சுக்கூடாதா? அப்படி என்னமா உங்கள்கிட்ட கண்டென்ட் இருக்குது பெருசாக, கண் எதை போட்டாலும் நல்லா இல்லைன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க பத்து பேர், சரிங்களா? அதையும் ரசித்து பார்க்குறதுக்கும் பத்து பேர் இருப்பாங்க. அந்த பத்து பேர் மூலயமா நான் முன்னேறிட்டு போயிடுறேனே. ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு வீட்டுக்காரையும் விட்டுட்டு குழந்தைங்களையும் நான் வந்து கிரிச்சஸில் விட்டு பார்த்தேன், தம்பியை விட்டு பார்த்தேன். அவனுக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லாமல் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், யோசிச்சு பாருங்கள். வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தால் நான் சாதாரணமாக ரெண்டு பிள்ளைங்களும் வீட்டில் இருங்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், கதவை சாத்திட்டு இருங்கன்னு சொல்லிட்டு போகலாம். அந்த குழந்தைங்களோட பாதுகாப்பு முக்கியமாக இல்லையா? நான் கேட்குறேன், முக்கியம் தானே. அப்போ இதுலேருந்து எனக்கு ஒரு வருமானம் வருதுன்னா இதை நான் தொடர்ச்சியாக பண்ணி நான் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறது சரின்னு என் மனசுக்கு தோணுது, நான் செய்கிறேன், சரிங்களா? எவ்வளோ பேர் என் நிலமையில இருந்து தான் மேலே வந்திருக்காங்க, என்னை விடலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அதனால நான் அதை ஒரு மோட்டிவாக எடுத்துக்கிட்டேன். எனக்கு இது ஒரு பிளாட்ஃபார்ம் கடவுள் கொடுத்து தான் நினச்சிக்கிட்டேன். நான் முகம் கழுவி ஒரு டீசெண்டாக சாரீ கட்டி வீடியோ பண்ணால் அவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க. ஆ எப்பயும் அழுத பொண்ணு அழுக்கு நட்டியோடு இருக்கணும், இதை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? நான் கேட்குறேன், நான் மாறக்கூடாதா? நான் நல்லா இருக்கக்கூடாதா? என் பசங்க நல்லா இருக்கக்கூடாதா? புருஷனை ஒளிச்சு வச்சுட்டு கேம் விளையாடுறேன்னு கேட்குறீங்க. அவன் வேணாம் சொல்லிட்டு வந்திருக்கேன், அவன் இவன் நான் இதில் பேசுகிறேன்ல, அவங்க கூட வாழ்கிறத வந்து இப்படி பேசணும் ஃப்ரெண்ட்ஸ்? நான் கேட்குறேன், ம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ அடி வாங்குவேன் நான் அந்த மாதிரிலாம் பேசினேன்னா. ம் வெளிநாட்டுக்கு அமுச்சு விட்டுட்டு நீ சந்தோஷமாக இருக்க. சில பேர் நீ வெளிநாட்டுக்கு போனேன்னு போய் சொல்கிற, குடும்பமாக சேர்ந்து நாடகம் போடுறீங்க. இன்னமும் என் நம்பருக்கு பத்து கடங்காரங்க கால் பண்ணுறாங்க. எவ்வளோ ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிகிட்ருக்கேன், எவ்வளோ பிரச்சனையை நான் சால்வ் பண்ணி வந்துட்டுருக்கேன். இதுக்கிடையில் என்னுடைய வேலையாக எடுத்து செய்கிறேன், சரிங்களா? யூடியூப் ஷார்ட்ஸ் போடுறதால காசு கிடைச்சிருமா நான் கேட்குறேன். லாங் வீடியோ எனக்கு ஒரு நாள் தான் போடுறேன், ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இல்லை ஒரு நாளைக்கு ஒரு முறை, சில நாள் போடுறதே கிடையாது. லாங் வீடியோ போட்டால் மட்டும்தான் காசு கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சு நான் குடும்பம் நடத்த முடியுமா? யோசிச்சு பாருங்கள். ரெண்டு சின்ன பிள்ளைங்க, தம்பிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் ஆச்சு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், அதுக்கே ஃபைவ் ஹண்ட்ரட் செலவாயிடுச்சு. இங்கேருந்து ட்ராவல் சார்ஜ் ஒரு நூறுரூபா, அறநூறுபா. அறநூறுபா நான் எப்படி சம்பாதிக்க முடியும்? யூடியூப் வச்சு சம்பாரிச்சு முடியுமா? நம்ம சேனல் ஓகேங்களா, யூடியூப்பால் பல லட்சம் பல கோடி கூட சம்பாதிக்க முடியும். ஆனால் நம்ம சேனலோட நிலமை, ஒரே ஒரு பொண்ணு, கேமரா எல்லாமே நான் தான் பண்ணுறேன், ஓகேங்களா? எனக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் கிடையாது. என்னைக்காவது ஹாஸ்டலில் இருக்கவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க வீடியோ எடுக்கிறது, சரிங்களா?
உங்களுடைய டவுட் எல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ யூடியூப்க்கு பேக்ரவுண்ட் வேலை இருக்குது. இந்த வீடியோ போட்டால் பணம் வந்து எடுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த வேலைக்கு பெரிய பெரிய டெக் சேனல்லாம் அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க. நான் அதில் ஒரு பர்சன்டேஜ் வாங்குகிறேன். அது என்னோட குழந்தைங்களுக்கும் எனக்கும் கரெக்டாக இருக்குது, ஓகேங்களா? அது பத்தாமல் என் ஃபோனில் லோன் வாங்கியிருக்காங்க. அந்த லோனெல்லாம் எனக்கு க்ளோஸ் பண்ணும், சரிங்களா? அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய் இருக்குது. அதுக்கு நான் எவ்வளோ உழைக்கணும்? ம் காலையிலேருந்து என் கண்ணை நல்லா பாருங்கள், கருவளையுமே வந்திருக்கும். காலைல ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு இருந்துன்னா லேப்டாப் ஆன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பேக்ரவுண்ட் வேலை தான் ஃபுல்லாகவே. என்னுடைய நம்பர் தான் கொடுக்கல, சரிங்களா? நம்பர் கொடுத்தா நிறைய மிஸ்யூஸ் கால் வரும். ஃபோன் ரெண்டு இருந்துச்சுன்னா நான் அட்டன் பண்ணி பேசலாம். ஒரே மொபைல் தான் வச்சுருக்கேன். அதுவும் சரியில்லை, உடச்சிட்டான் தம்பி. அதை வச்சு தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபோன் இன் கேஸ் போயிடுச்சு அப்படின்னா எனக்கு கேள்விக்குறியாக ஆகி போயிடும் என் வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நான் வந்து பயந்துக்கிட்டு முள்ளு மேலே நடக்கிற மாதிரி என் லைஃப்பை வந்து நகர்த்திட்டு போகிறேன். அதில் நான் மோட்டிவாக இருந்தால் மட்டும்தான், எனர்ஜியாக இருந்தால் மட்டும்தான் பசங்க சாப்பிடுவோம். இல்லைன்னா பசங்க சாப்பிடாம பட்னியாக அழுதுட்டு இருக்கோம், சரிங்களா? ஏதோ ஒன்று யூடியூப்பில் சம்பாதிச்சு சாப்பிட்டு தான் போகிறேனே, அப்படி என்ன வயிற்றுச்சல் உங்களுக்குலாம் நான் கேட்குறேன். எல்லாரையும் திட்டவே இல்லை. என்னை அன்பாக ஆதரிக்கிற சப்ஸ்கிரைபரையும் நான் திட்டவே இல்லை. கேவலமாக பேசுகிறவங்கள மட்டும்தான் திட்டுறேன், அழுத்தமாக சொல்லிக்கிறேன். இதுக்கும் நாலு கமெண்டு, நீ ஏம்மா பா பார்க்குறவங்களெல்லாம் திட்டுறேன்னு வந்துடாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? நான் வந்து எங்கள் வீட்டுக்காரு, ஓகேங்களா? இனிமேல் அவர் எங்கள் வீட்டுக்காரர் கிடையாது, அக்கா வீட்டுக்காரர் தான். அக்காவுமே தினமும் அழுதுன்னு இருக்கா. அவளுக்கு எவ்வளோ ஃபோனு எவ்வளோ கால் நான் ட்ரை பண்ணி ரீச் ஆக மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எல்லாம் நம்பர் மாற்றிட்டாங்களோ எனக்கு தெரியல. எனக்கு நாடகம் நடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் அங்கே இருக்கும்போது ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காத இந்த வாழ்க்கையை விட்டு போயிடலாமான்னு தான் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துன்னு இருந்தேன். ஆனால் இந்த சின்ன பிள்ளைங்களை பார்க்கும்போது எனக்கு ஏக்கம். ரெண்டு குழந்தை பொற பிறக்கிற வரைக்கும் உனக்கு தெரியலையான்னு கேட்குறீங்க. தெரிஞ்சிச்சே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கதையெல்லாம் தானே நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், எல்லாமே சொல்லியிருக்கேன். தான் பழைய கதை நமக்கு வேணாம் தானே சேனலை நான் வந்து வேறு மாதிரி கொண்டு போயிட்டுருக்கேன். நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளறீங்களே உண்மையாக. உங்களுக்கு எனக்கு பதில் சொல்லாமல் நகர்த்திட்டு போக முடியல. இவங்களுக்கு எதாவது ரிப்ளை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தோணுது. அப்புறம் நான் வந்து ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிட்டேனா பண்ணிக்கிட்டேனான்னு எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்க. நீ இன்னொரு புருஷன் கூட இருக்க, நீ ரெண்டாவது மேரேஜ் பண்ணி தான் வாழ்ந்துட்டுருக்க அப்படின்னு எதை வச்சு சொல்லிட்டு இருக்கீங்க அதெல்லாம்? ம் எதை வச்சு சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. எப்படி புருஷனை விட்டு வந்துட்டா அப்படியே அழுதுகிட்டு எல்லாம் வெள்ளை புடவை கட்டிட்டு அந்த காலத்துலலாம் மூலையில் உட்கார சொல்கிறாங்களா, அந்த மாதிரி உட்கார சொல்கிறீங்களா என்ன? எனக்கு சரியாக புரியல. சிரிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, பசங்களையும் பார்க்கக்கூடாது. அப்போ மூணு பேர் அமைதியாக மூலையில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கட்டுங்களா? அடுத்த ஸ்டெப் எதாவது பண்ணோம்ல. படிப்பு இருக்குது, வேலைக்கு போகலாம். பிள்ளைங்களை எங்கே விட்டு போகிறது? விட்டு போனாலும் இந்த ஒவ்வொரு மாதம் ட்ரை பண்ணேன், ரெண்டு வாரம் வேலைக்கு போனேன். குழந்தை வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் ஆகிட்டான்.
அம்மா கிட்ட இருந்து வளர்கிற வயசு அவனுக்கு. அவன் உடம்புக்கு ஏற்றுக்க மாட்டேது. எத்தனையோ குழந்தைங்க விட்டு வேலைக்கு போயிட்டு வராங்க. இன்னொரு குழந்தையும் கை குழந்தையா இருக்குது. அந்த குழந்தையும் சாயங்காலம் வந்து பார்க்க முடியல. அப்படின்னும் போது நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ண முடியும்? ஒன்று வீடியோ போட்டு வர காசை வச்சு மேனேஜ் பண்ணி சாப்பிட முடியும். இன்னொன்னா பேக்ரவுண்ட் வேலை இருக்குது, டெக்னிக்கல் வேலை இருக்குது யூடியூப்பில். யூடியூப்னு இல்லை, சோஷியல் மீடியா டெக்னிக்கல் வேலை சாதாரண கிடையாது. அதுவும் ஒரு பயங்கரமான டேட்டா என்ட்ரி ஒர்க் மாதிரி, சரிங்களா? நுணுக்கமாக செய்யணும் எல்லா வேலையும். ஒரு சின்ன லெட்டரை மாற்றி போட்டால் கூட ஓகே ஆகாது, பைசா வந்து நான் வாங்க முடியாது கஸ்டமர்கிட்டேருந்து, சரிங்களா? நான் நேர்மையான வழியில் நல்ல வழியில் தான் போயிட்டுருக்கேன். நீங்கள் தப்பாக பேசினா தப்பாக பேசிட்டு போங்க. குடும்பமாக சேர்ந்து எந்த நாடகமும் நடிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. தூக்கி போட்டது தூக்கி போட்டது தான். திரும்பி என்னால் பார்க்க முடியாது. அந்த லைஃப்பை நீங்கள் தான் கிளறி என்னை பேச வைக்கிறீங்க, நானாக பேசலை. அதையும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு கல்யாணம்லாம் நான் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை இன்னொரு கல்யாணம் நான் பண்ணிக்கினேன் அப்படின்னா அதையும் சோஷியல் மீடியாவில் சொல்கிறேன், சரிங்களா? எனக்கு அந்த ஐடியா கிடையாது. முப்பது வயசு ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆசை பாசம் எல்லாமே நொந்து போச்சு என் வாழ்க்கையில். நான் வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. இருக்கிற வாழ்க்கையை எப்படியோ கடந்து போவோம் அப்படி தான் நான் நினைக்கிறேனே. நான் ஒரு நாலஞ்சு சேனல் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஹஸ்பண்ட் இல்லாமல் எத்தனை பேர் ஆதரிச்சு நீங்கள் மேலே கொண்டு வந்திருக்கீங்க? ம் நான் கேட்குறேன், நானும் அதே நிலைமையில தானே இருக்கேன். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பார்த்தா மட்டும் உங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ வந்து கேவலமாக தோணுது? ஒருவேளை எங்கள் அக்கா வீட்டுக்கார் கல்யாணம் பண்ணி வாழ்ந்ததா இல்லையா, அது தெரியாத வயசில் பண்ண தப்பு, அதுக்கான தண்டனையாக ரெண்டு குழந்தைய கையில் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் காலத்தை ஓட்டிகிட்டு வரேன். எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட்டு எதுவுமே கிடையாது எனக்கு. இப்போ எவ்வளோ பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து வீடியோ எடிட் பண்ணி கொடுப்பாங்க, கேமரா எடுத்து கொடுப்பாங்க, ஏதோ ஏதோ உதவியெல்லாம் செய்வாங்க. எனக்கு யார் இருக்காங்க? என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நான் இங்கே வர வரைக்கும் தான் எனக்கு ஹெல்ப் கேட்க முடியும். அதுக்கு மேலேயும் லைஃப்பை நகர்த்துக்கு என்னால் ஹெல்ப் கேட்க முடியாது. என்னுடைய சொந்த முயற்சியில் ஏதோ ஒன்று பண்ணி முன்னேறலாம் அப்படி தானே நான் ட்ரை பண்ணுறேன். வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வளோதான். எல்லாருமே இப்போலாம் வந்து விளாக்னா என் என்னென்ன நடக்குதோ அதை அதை போட்டு தானே ஃப்ரெண்ட்ஸ் விளாகாக எடுக்கிறாங்க. எத்தனை பேர் சாப்பாடு அங்கங்கே சாப்பிட்டு சாப்பிட்டு எவ்வளோ ஃபேமஸ் ஆகியிருக்காங்க யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி வசதி இருக்கா எங்கேயாவது நான் போய் போய் சாப்பிட்டு போடுறதுக்கு? என்னால் முடிஞ்சதை நான் போடுறேன். பிடிக்கிறவங்க பார்க்கட்டும், பிடிக்காதவங்க அமைதியாக போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ஒரு லைஃப் இருக்குது, சரிங்களா? இதையே நான் கண்டினியூவாக பண்ண மாட்டேன். இது கை கொடுக்குற வரைக்கும் கொடுக்கட்டும். என்றைக்கு இது ஸ்டாப்பாகி நிற்கிதோ ஓகேங்களா, வருமானமே இப்போ அடுத்த மாதம் வராது. எதனாலனா இந்த மாதிரி என்னை நீங்கள் எல்லாம் கரிச்சு கொட்டி கரிச்சு கொடுத்து இந்த மாதம் வீடியோஸ் வியூஸே போகலை. அதனால டாலர் அப்படியே நின்று போச்சு. அறுபது டாலரில் நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது டாலர் அஞ்சு நாள் இருக்குது, சான்ஸே கிடையாது. ஒரு நாளைக்கு பத்து டாலர் ஏறினா தான் ஏ நமக்கு வந்து காசு அடுத்த மாதம் வரும். நூறு டாலர் இந்த முப்பத்தொன்றுக்குள்ளே வரணும், வராது கண்டிப்பாக. அப்படின்னும் போது நான் என்ன பண்ண முடியும்? ஸ்டாப் ஆகுது. வேறு எதனா முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதாவது நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு மைண்டு போகும். எதுனாலும் கையில் காசு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரோவில் வந்திருக்கேன் இந்த வீட்டுக்கு, சரிங்களா? இங்கே வந்து தங்குற வரைக்கும் கடவுள் ஏதோ எனக்கு அருள் புரிஞ்சார், அவ்வளோதான். இதுக்கு மேலேயே எனக்கு தெளிவாக எப்படி பேசி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
நீங்கள் மைண்டில் நினச்சிக்கோங்க, வாழ போகிற கொஞ்ச காலம் அந்த பிள்ளை தனிமையாக இருக்குது, அந்த குழந்தைங்கள வளர்க்கணும், அதுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு நினைங்க. மற்றபடி நான் சிரிக்கிறேன், ஆடுறேன், பாடுறேன், ஏதனா பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லாவே இல்லாமல் கூட போட்டோம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். அது மூலிமா வந்து ஏதோ நான் வந்து ஒரு பயப்படாமல் வாழ்ந்துட்டு போவேன்ல, நம்மகிட்ட ஒரு வருமானம் வரும், அதை வச்சு வாழ்ந்துக்கலான்னு யோசிச்சு பாருங்கள். இன்னமும் நான் நோட் பண்ணிக்கோங்க, நான் சோஷியல் மீடியாவில் இருக்கிறதால எவ்வளோ தொந்தரவுகள் வருது. நான் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா கூட வேலை வெட்டி எதுவுமே செய்யாமல் சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு அந்த மாதிரி கேவலமான புத்தி போகாது ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன். அக்கா புருஷன்கிட்ட போனதால் வேறு வந்து எந்த வழியும் நான் போக மாட்டேன். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் மனசாட்சிக்கு தெரியும். யார் எப்படி பேசினாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, சரிங்களா? வெளியே வந்ததுக்கப்புறம் முகம் அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க. அங்கே இருக்கும்போது அழுதுகிட்டே இருந்தேன். அழுதுகிட்டே இருந்ததால் டிப்ரெஷன் அதிகமாக இருந்துச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்குது. அதனால் முகம் வந்து உங்களுக்கு அப்படி தெரியலாம். நான் வந்து சிரிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிரித்தாதான் வந்து உடம்புக்கு நல்லது, நோய் நொடி வராமல் இருக்கும். நான் ட்ரை பண்ணி கூட சிரிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வெளி தோற்றம் நல்லா இருக்குன்றதால உள்ளே அழுவாமல் இருக்க மாட்டேன், சரிங்களா? இவ்வளோதான் என்னோடய பதில். வேறு எதுவும் என்னால் பெருசாக சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சொல்லி சொல்லி நம்ம சேனலே வந்து தாங்காதுன்ற அளவுக்கு சொல்லி வச்சுருக்கேன். நன்றி நண்பர்களே.